அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கப் போவது யார்? தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என திமுகவும் அதிமுகவும் இப்பொழுதே தேர்தல் பரப்புரைகளை மேற்கொள்ள தொடங்கிவிட்டார்கள். எடப்பாடி பழனிச்சாமி ஒரு பக்கம் தனது முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு அடுத்த மாதம் முப்பதாம் தேதி இரண்டாவது கட்ட சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் ஒரு பக்கம் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக அந்தந்த மாவட்டங்களுக்கு சென்று மக்களை சந்தித்து வருகிறார். விஜய் அவர்களும் தங்களது இரண்டாவது மாநாட்டை மதுரையில் கூட்ட திட்டமிட்டுள்ளார். அதன் பின்பு நூறு நாள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய உள்ளதாக கூறப்படுகிறது. திமுக இதுவரையிலும் தொடர்ந்து இரண்டு முறை ஆட்சி அமைத்ததே இல்லை. இந்த முறை தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து வரலாறு படைக்க வேண்டும் என முயற்சி செய்து வருகிறார்கள். அதிமுகவிற்கோ இது வாழ்வா சாவா தேர்தல். எடப்பாடி பழனிச்சாமி பொறுப்பேற்றதிலிருந்து தொடர் தோல்விகளை மட்டுமே அவர்கள் சந்தித்து வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் பத்து தோல்விகளை தொடர்ந்து அதிமுக சந்தித்து விட்டது. இரண்டு தேர்தல்களை புறக்கணித்து விட்டார்கள். எனவே இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிச்சாமி கட்டாயம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். மேலும் திமுக கூட்டணியில் இதுவரையிலும் பதினைந்து கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. அதில் மிக முக்கிய கட்சிகளாக கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள், காங்கிரஸ் கட்சிகள், மறுமலர்ச்சி திமுக, மக்கள் நீதி மய்யம் போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. அதிமுக கூட்டணியில் குறைவான கட்சிகள் தான் உள்ளது. பெரிய கட்சியாக இதுவரையிலும் பாஜக மட்டுமே உள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோடு கூட்டணி அமைக்கும் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று தேமுதிகவும் அதிமுகவோடு கூட்டணி அமைப்பார்கள் என அவர்களே கூறி வருகிறார்கள். விஜய் தங்களது தலைமையில் கூட்டணி என அறிவித்து விட்டார். நாம் தமிழர் கட்சி எப்பொழுதும் போல் தனித்து களமாடும் என அக்கட்சியின் தலைவர் அறிவித்துள்ளார். தற்பொழுதைய சூழ்நிலையில் தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவும் என்று கூறப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் சத்தியம் டிவி நடத்திய கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் நாம் காணலாம். முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் செயல்பாடு எப்படி உள்ளது என்ற கேள்விக்கு சிறப்பாக உள்ளதாக முப்பத்தோரு சதவீதம் பேரும், சுமார் என நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேரும், மோசம் என பதினோரு சதவீதம் பேரும் பதிலளித்துள்ளார்கள். எதிர்க்கட்சி தலைவராக யார் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார் என்ற கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஐம்பத்தாறு சதவீதம் பேரும், சீமானுக்கு இருபத்தி மூன்று சதவீதம் பேரும், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு எட்டு சதவீதம் பேரும் வாக்களித்துள்ளார்கள். மற்றவர்களுக்கு பதிமூன்று சதவீதம் பேர் வாக்களித்துள்ளார்கள். பெண்களின் ஆதரவு யாருக்கு என ஆய்வுகள் நடத்திய போது பெண்களின் ஆதரவு அதிகபட்சமாக திமுகவிற்கே உள்ளது. அதற்கு காரணம் மகளிர் உரிமைத் தொகை, புதுமை பெண் திட்டம் மற்றும் இலவச பேருந்து போன்றவை மகளிருக்கான சிறப்பான ஆட்சியாக இது பார்க்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் திமுகவிற்கு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேரும், அதிமுகவிற்கு முப்பத்தோரு சதவீதம் பேரும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பதினேழு சதவீதம் பேரும், நாம் தமிழர் கட்சிக்கு நான்கு சதவீதம் பேரும் வாக்களித்துள்ளார்கள்.
மற்றவர்களுக்கு ஆறு சதவீதம் பேர் வாக்களித்துள்ளார்கள். இளைஞர்களின் ஆதரவு யாருக்கு என்ற ஆய்வில் பதினெட்டிலிருந்து முப்பது வயதிற்குள் உள்ள இளைஞர்கள் பெரும்பாலும் தமிழக வெற்றிக் கழகத்தைத்தான் ஆதரிக்கிறார்கள். குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்திற்கு முப்பத்தொன்பது சதவீதம் பேரும், திமுகவிற்கு இருபத்தாறு சதவீதம் பேரும், அதிமுகவிற்கு பதினெட்டு சதவீதம் பேரும், நாம் தமிழர் கட்சிக்கு பன்னெண்டு சதவீதம் பேரும் வாக்களித்துள்ளார்கள். பெரும்பாலான இளைஞர்கள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தங்களது ஆதரவுகளை தெரிவித்து வருகிறார்கள். அரசு ஊழியர்களின் ஆதரவு யாருக்கு என்ற ஆய்வில் அரசு ஊழியர்களில் இருபது சதவீதம் பேர் திமுகவிற்கும், பதினைந்து சதவீதம் பேர் அதிமுகவிற்கும், நான்கு சதவீதம் பேர் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும், மூன்று சதவீதம் பேர் நாம் தமிழர் கட்சிக்கும் ஆதரவளித்துள்ளார்கள். மேலும் ஐம்பத்தி எட்டு சதவீதம் அரசு ஊழியர்கள் ஆளும் திமுக அரசின் மீது மிகுந்த அதிருப்தியில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலின் மிகப்பெரிய வெற்றி ஃபேக்டராக யார் இருப்பார்கள் என்ற கேள்விக்கு பெரும்பாலான மக்கள் விஜயை கூறியுள்ளார்கள். திமுக அதிமுக என்ற இரு கட்சிகள் தான் தொடர்ந்து தமிழகத்தை மாறி மாறி ஆட்சி செய்து வருகின்றன. நாம் தமிழர் கட்சி சென்ற தேர்தலில் எட்டரை சதவீத வாக்குகளை பெற்று மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. மேலும் மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தையும் பெற்றிருந்தது. தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தை விஜய் அவர்கள் தொடங்கியுள்ளார். இவரது கட்சி வரும் தேர்தலில் மிகப்பெரிய வாக்குகளை பிரிக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. அது பெரும்பாலும் திமுகவின் வாக்குகளாகத்தான் இருக்கக்கூடும் என்றும் பலர் கூறி வருகிறார்கள். விஜய் எந்த கட்சியின் வாக்குகளை அதிகமாக பிரிக்கிறாரோ அவர்களுக்குத்தான் அதிக பாதிப்பு என கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தின் முதலமைச்சராக யார் வர வேண்டும் என நீங்கள் விரும்புகிறீர்கள் என்ற கேள்விக்கு முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்களுக்கு முப்பத்தொன்பது சதவீதம் பேரும், எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு முப்பத்தாறு சதவீதம் பேரும், விஜய் அவர்களுக்கு பதிமூன்று சதவீதம் பேரும், சீமான் அவர்களுக்கு ஏழு சதவீதம் பேரும், மற்றவர்களுக்கு ஐந்து சதவீதம் பேரும் வாக்களித்துள்ளார்கள். வரும் தேர்தலில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கும் என்ற கேள்விக்கு திமுகவிற்கு முப்பத்தொன்பது சதவீதம் பேரும், அதிமுகவிற்கு முப்பத்தி ஐந்து சதவீதம் பேரும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பதினைந்து சதவீதம் பேரும், நாம் தமிழர் கட்சிக்கு ஆறு சதவீதம் பேரும், மற்றவர்களுக்கு ஐந்து சதவீதம் பேரும் வாக்களித்துள்ளார்கள். அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் இடையேயான வித்தியாசம் வெறும் நான்கு மட்டுமே. சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலும் அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம் வெறும் மூன்று மட்டுமே. மண்டல வாரியாக எந்த கட்சிக்கு அதிக ஆதரவு பெரும்பான்மை உள்ளது என்பதை காணலாம். தலைநகர் சென்னையில் பதினாறு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. இதில் எட்டு தொகுதிகளில் திமுக வெற்றி பெறும் என்றும், மூன்று தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெறும் என்றும், ஐந்து தொகுதிகள் இழுபறியில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. வட தமிழகம் இங்கு மொத்தம் ஐம்பத்தி மூன்று தொகுதிகள் உள்ளது. இதில் இருபத்தாறு தொகுதிகளில் திமுக கூட்டணியும் பதினாறு தொகுதிகளில் அதிமுக கூட்டணியும் வெற்றி பெறும் என்றும், பதினோரு தொகுதிகள் இழுபறியில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது.
கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டையாக இப்பகுதி கூறப்படுகிறது. மொத்தம் அறுபத்தோரு சட்டப்பேரவை தொகுதிகள். இதில் பதினெட்டு தொகுதிகளில் திமுக கூட்டணியும் முப்பத்தி எட்டு தொகுதிகளில் அதிமுக கூட்டணியும் ஐந்து தொகுதிகள் இழுபறியில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. டெல்டா பகுதி மொத்தம் நாற்பத்தாறு தொகுதிகள், முப்பத்தோரு தொகுதிகளில் திமுக கூட்டணியும் எட்டு தொகுதிகளில் அதிமுக கூட்டணியும் ஏழு தொகுதிகள் இழுபறியில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. தென் தமிழகம் மொத்தம் ஐம்பத்தெட்டு தொகுதிகள். இதில் இருபத்தி இரண்டு தொகுதிகளில் திமுக கூட்டணியும் இருபத்தி ஐந்து தொகுதிகளில் அதிமுக கூட்டணியும் பதினோரு தொகுதிகள் இழுபறியில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மொத்தமாக தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் திமுக கூட்டணி நூற்றி ஐந்து இடங்களிலும் அதிமுக கூட்டணி தொண்ணூறு இடங்களிலும் வெற்றி பெறும் என்றும் முப்பத்தொன்பது தொகுதிகள் இழுபறியில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த முப்பத்தொன்பது தொகுதிகளில் இருபத்தி ஐந்து தொகுதிகள் திமுகவிற்கு சாதகமாக உள்ளதாகவும் மீதம் உள்ள பதினான்கு தொகுதிகள் அதிமுகவிற்கு சாதகமாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இவைகளையும் கூட்டும் பட்சத்தில் திமுகவிற்கு நூற்றி முப்பது தொகுதிகள், அதிமுகவிற்கு நூற்றி நான்கு தொகுதிகள் கிடைக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.